வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
இந்த sabarimalai விரத நியமங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். பலவிதமான தப்பான வழிகாட்டுதலும் தப்பான எண்ணங்களும் பல பேருக்கு இருக்கு. இந்த தலைமுடியும் நகமும் ஏன் வெட்டக்கூடாதுன்னு சொல்றான் அப்படின்னா அதுக்கு ஒரு விசேஷமான தன்மை உண்டு. நம்முடைய மனித உடல்லையே ஒரே சமயத்துல உயிர் உள்ளதாகவும் உயிர் இல்லாததாகவும் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து இந்த தலைமுடியும் இந்த நகமும். நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனிதன் இறந்து விட்டால் கூட இறந்ததுக்கு அப்புறமும் அவனுடைய தலைமுடியும் நகமும் வளர்ந்துட்டே தான் இருக்குமா. ரொம்ப காலத்துக்கு அது வளர்ந்துட்டு இருக்குமா. அப்படின்னா அது உயிர் இருக்குன்னு அர்த்தம். ஆனா அதே சமயம் நம்முடைய கையோ வேற எங்கேயோ ஒரு பகுதியில் ஒரு சின்ன கீறல் ஏற்பட்டா கூட நமக்கு வலி ஏற்படுறது. ஆனா தலைமுடியை வெட்டினாலோ நகத்தை வெட்டினாலோ வலி ஒன்றும் ஏற்படுறது இல்லை. அதனாலதான் உயிர் உள்ளதாகவும் உயிர் இல்லாததாகவும் இருக்கக்கூடிய ஒரு பொருளா இந்த தலைமுடி நகமும் இருக்கு. அதனால்தான் சாதாரணமாவே நம்ம வீடுகள்ல நாள் கிழமை பார்த்து தான் தலைமுடி நகத்தையும் வெட்டணும்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த சக்தியை ஸ்டோர் பண்ணக்கூடிய இடமா இது இருக்கிறதுனால நம்முடைய ஆற்றல்களை நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால்தான் நாள் கிழமையை பார்த்து நம்ம நகத்தையும் முடியும் வெட்டுறோம். அதே காரணத்துக்காக தான் sabarimalai யாத்திரையில இந்த தலைமுடியும் நகத்தையும் வெட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய காரணம். அதே போலதான் நான் ஏற்கனவே சொன்னது போல உடல் நலம் கருதி இப்ப காலில் அடிபட்டு இருக்கு அப்படின்னா அந்த காரணத்துக்காக செருப்பு போட்டுக்காம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய தொழில் காரணமா செருப்பு போட்டுக்கலாம் அப்படின்னா கட்டாயம் போட்டுக்கலாம், அதனால தப்பு ஒன்றும் இல்லை. தொழில் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம், கடமை, அதுக்கப்புறம் தான் கடவுள்னா நம்ம சாஸ்திரமே சொல்றது. அப்ப அந்த தன்னுடைய கடமையை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஐயப்பனுக்காக இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம கடமையை விட்டுட்டோம் அப்படின்னா ஐயப்பனே நம்மளை மன்னிக்க மாட்டார். அதே மாதிரி நம்ம விரதம் இருக்கோம் அப்படிங்கிற காரணத்துக்காக தன்னுடைய வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் படாத பாடுபடுத்துறது நிறைய பேருக்கு ஒரு வழக்கம். விரதம் நம்ம தான் இருக்கோம், கண்டிப்பா வீட்டில் உள்ளவர்கள் அதுக்குண்டான ஒத்துழைப்பை தந்துருந்தா இருக்கா. அதுக்காக நம்ம விரதம் அப்படிங்கிற காரணத்துக்காக பாக்கி எல்லாரையும் நம்ம படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவர்கள் எல்லாம் ஐயோ மலைக்கு மாலை போட்டுக்கிறானே நம்மளை படாபாடு படுத்திடுவானே அப்படின்னு நினைச்சா கூட நம்ம இத்தனை நாள் விரதம் இருந்ததுடைய பலன் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்ப நம்மை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு உள்ள ஒரு முறைதான் இந்த விரதமே ஒழிஞ்சு இது விரதம்ங்கிற காரணத்தை வச்சு எல்லாரையும் நம்ம படுத்திடக்கூடாது. அதே போல சில பேருக்கு மருந்து சாப்பிடக்கூடிய கட்டாயங்கள் இருக்கலாம். அந்த காரணத்துக்காக நான் உடனே விரதம் இருக்கேன், பட்டினி கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லி புது வியாதிகளை வரவழைச்சுக்கிறத விட பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டு, அப்பா என்னுடைய உடல்நிலை சரியில்லை, என்னால இந்த மருந்து சாப்பிடணும், அதுக்காக நான் கொஞ்சம் போல சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பா பகவான் அதை ஏத்துப்பார். விரதம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா உபவாசம்னு நிறைய பேர் சொல்லுவோம். உபவாசம் அப்படின்னா பக்கத்தில் வசிப்பது அப்படின்னு அர்த்தம். பட்டினி கிடக்கிறது இல்ல, பக்கத்தில் வசிப்பது அப்படின்னா பகவானுக்கு பக்கத்துல வசிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ உடலுக்கு உணவும் அவசியம்தான். பகவான் அன்னதான பிரபுன்னே சொல்றோமே. இப்போ அந்த உடலை பாதுகாக்கிறதுக்குள்ள அந்த உணவு வேணும். அந்த உணவு சாத்வீகமான உணவா, ஏன்னா உணவுலயே சாத்வீகமான உணவு, ராஜசமான உணவு, தாமசமான உணவுன்னு சொல்றோமே. சாத்வீகமான உணவு நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு உதவக்கூடியதா இருக்கு. அந்த காரணத்தினாலதான் sabarimalai விரதம் இருக்கக்கூடிய காலத்துல சாத்வீகமான உணவையே உண்ணணும், பகவானுடைய முக்கியமான மேக்சிமம் பகவானுடைய பிரசாதமா இருக்கக்கூடிய உணவையே உண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். ராஜசமான உணவு அப்படிங்கிறது இந்த பூண்டு, வெங்காயம் இது மாதிரியான வஸ்துக்கள் சேர்ந்திருக்கக்கூடிய உணவு ராஜசமான உணர்வை தூண்டிவிடக்கூடியதா இருக்கு. மாம்சம் முதலான உணவுகள்லாம் தாமசமான உணர்வை தூண்டிவிடக்கூடியதா இருக்கு. இப்ப இது மாதிரியான உணவுகளை சாப்பிடும்போது மனசுல இது மாதிரியான எண்ணங்கள் மேம்படும். அதெல்லாம் நீக்கி சாத்வீகமான எண்ணம் மட்டுமே மனசுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சாத்வீகமான உணவை தான் sabarimalai விரத காலத்தை உட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விரத முறைகளை தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.